அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, கண்மணி நாயகம் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியவர்கள், அவருடைய Sunnath ஆன வழிமுறைகளை எதிர்த்து நடந்தவர்கள், அவர்களை மஹப்பத் வைத்தவர்கள், தனது பிள்ளைகளை விட, தாய் தகப்பனை விட, மனைவி மக்களை விட, சொத்து செல்வங்களை விட, அவர் மஹப்பத்து வைக்கும் எல்லாவற்றை விடவும் கண்மணி நாயகம் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாராவது மஹப்பத் வைப்பார் என்று இருப்பாரேயானால், அவரை பின்பற்றுவார் என்று இருப்பாரேயானால், அவரை அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு நல்லடியானான சிறந்த ஒரு வலியுல்லாவாக அல்லாஹ் தெரிந்தெடுத்துக் கொள்கிறார். தக்வாவையும் கொடுக்கிறார், அதவையும் கொடுக்கிறார். அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? இல்மை மட்டும் இங்கே பரப்ப அவர்கள் வரவில்லை, அதவையும் பரப்பினார்கள். அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி, என்னுடைய ரப்பு அல்லாஹ் தஆலா எனக்கு அதபு படிச்சு தந்தான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மி நபி. உம்மி என்றால் என்ன? எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. எங்கட பிள்ளைக்கு எழுத வாசிக்க தெரியாவிட்டால் அது ஒரு பெரும் சீரழிவு. மதரசாக்களுக்காக பிள்ளைகளை இன்டர்வியூ வச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு Tamil எழுதவும் தெரியா, வாசிக்கவும் தெரியா. அந்த பிள்ளைக்கு சிங்களம் எழுதவும் தெரியா, வாசிக்கவும் தெரியா. அந்த பிள்ளைக்கு இங்கிலீஷ் எழுதவும் தெரியா, வாசிக்கவும் தெரியாதுன்னா பாருங்க, இந்த தாய் தகப்பன் செஞ்சிருக்கிற அநியாயத்தை. இந்த பிள்ளைக்கு எந்த பாஷையுமே தெரியாது, எழுத தெரியாது. இந்த பிள்ளைய மதரசாவில சேர்த்து உஸ்தாதுமாரு கஷ்டப்படுறதுக்கா? இதே நிலைமைதானே சீதேவியே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது அருமை தகப்பனார் வஃபாத்தாகி விட்டார்கள். அதே போல தாய் பெற்றெடுத்து ஆறு வருடங்களுக்குள்ளால் தாய் அவர்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். ஏன் தெரியுமா? தாய் தகப்பன் அதவு பறிச்சு கொடுத்ததனாலதான் இந்த பிள்ளை அதவாக வளர்ந்தது என்று மனுஷன் சொல்லக்கூடாது. அவர்களுக்கு யாரும் படிச்சு கொடுக்க இல்லை, யாரும் ஓதி கொடுக்க இல்லை, யாரும் Quran ஐ கற்றுக் கொடுக்க இல்லை. உலகத்தில் எந்த சஹாபி கூட அவர்களுக்கு புத்திமதி சொல்லி கொடுத்தது கிடையாது, கொடுக்கிறதுக்கு தகுதியும் இல்லை. ஏன் தெரியுமா? என்னுடைய ஹபீப் Muhammad சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் தான் வஹி மூலமாக படித்து கொடுத்தேன், நான் தான் ஆசிரியர், நான் தான் வஹி அனுப்புவேன், நான் சொல்லிக் கொடுத்ததுதான் Islam. உலகத்தில் எந்த மனுஷனும் தாய் தகப்பன் உட்பட அவர்களுக்கு உஸ்தாதுமார்களும் கிடையாது, சேகுமார்களும் கிடையாது.
ஒன்றுமே கிடையாது. யார்? சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா வஹி அனுப்பினான். இதைத்தான் சொன்னார்கள், அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி, என்னுடைய ரப்பு எனக்கு அதபு சொல்லி தந்தான், அதபு கற்பித்து தந்தான். அதுவும் எப்படிப்பட்ட அதபு தெரியுமா? சாமானியமான அதபல்ல, சாதாரண அதபல்ல, மனிதர்கள் அறிஞ்சு கொள்கிற அதபல்ல, கிதாபுல பார்க்கிற அதபல்ல, உஸ்தாதுமார்களிடத்துல கால் மடிச்சிருந்து படிக்கிற அதபல்ல. அப்படி ஒரு அழகான அதபு உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இந்த அதபு சஹாபாக்களிடத்துல வந்தது, இல்மோட வந்தது. வெறும் இல்மு பிரயோஜனம் செய்யாது, அதவு கலந்த இல்முதான் பிரயோஜனம் செய்யும். உப்பு கலந்த ரொட்டி தான் ருசியாக இருக்கும், உப்பு கலந்த சாப்பாடு தான் ருசியாக இருக்கும், உப்பு கலந்த சாப்பாடுகள் தான் மக்களுக்கு டேஸ்டாக இருக்கும் நாட்டுக்கு. உப்பு இல்லாவிட்டால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உஸ்தாத், அவர்களுடைய Sheikh அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். கால லீ மாலிக் ரஹிமஹுல்லாஹ் தஆலா யா Muhammad, يعني إدريس الشافعي، Muhammad بن إدريس الشافعي، இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யாரு? மதீனா முனவ்வராவுல இமாம் தாரில் ஹிஜ்ரா, இமாமுல் மதீனா, சையதுனா இமாமுல் மத்ஹப் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனா முனவ்வராவுல செருப்பு போடாம தான் நடந்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுமந்திருக்கும் இந்த பூமியில் செருப்போடு நான் நடப்பதா? இல்லை, வெறுங்காலோடு நடந்தார்கள். கடும் குளிர் வெறுங்காலோடு, கடும் சூடு வெறுங்காலோடு. அது மாத்திரமல்ல, மதீனா முனவ்வரா அலா சாஹிபிஹா அஃதலு ஸலாத்து வ தஸ்லீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பூமி சங்கையான மதீனா ஷரீஃபில அவர்கள் அந்த போதனுக்குள்ள ஒன்றுக்கு இருக்கவும் இல்லை, ரெண்டுக்கு இருக்கவும் இல்லை, வஃபாத்தாகும் வரையில் அவர்களுக்கு அதை வசப்படுத்தி கொடுத்தார். மதீனா போர்டருக்கு வெளியில போய்தான் ஒன்றுக்கு ரெண்டுக்கு இருப்பார்கள். காரணம் அதபு. அவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லிக் கொடுக்கிறார்கள், யா Muhammad ஷாஃபி இமாம் அவர்களே, இஜ்அல் இல்மக மில்ஹா வ அதபக தகீகா. நீங்க ரொட்டி சுடும் பொழுது மா பிணைஞ்சி அந்த மா எந்த அளவு இருக்கும், அந்த மாவுக்கு உப்பு எந்த அளவு போடுவீங்க, அதே போல உங்களோட இல்ம உப்பை போல கொஞ்சமா வச்சுக்கொள்ளுங்க. இல்ம கூட்ட வரணும், இல்மு கொஞ்சமா இருக்கட்டும். அதபக்க தகீகா. மா போடுறீங்களே ரொட்டி சுடுறதுக்கு மாத அளவுக்கு உங்களுக்கு அதவு இருக்க வேண்டும். அதவு முஅத்தப், அதபொழுக்கம் மிக முக்கியம். இப்லீஸ், இப்லீஸுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன சொந்த கோபம்? இப்லீஸ் ஜினா செய்தானா? இப்லீஸ் புறம் பேசினானா? இப்லீஸ் களவெடுத்தானா? இப்லீஸ் அல்லாஹ்வை வணங்க இயலான்னு சொன்னானா? இப்லீஸ் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், ஆதமுக்கு சுஜூது செய்ய மாட்டேன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய நபிய கண்மணி நாயகம் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகப்பனார், தகப்பனார் என்று சொல்லுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தகப்பனார் என்று சொன்னார்கள். அதுக்கும் ஆதாரம் கேட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெற்றெடுத்தார்களா என்று யாரும் கேட்கிறார்கள். உடம்புக்கு தந்தை அவர்கள் தான், ரூஹுக்கு தந்தை கண்மணி நாயகம் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை சுஜூது செய்ய சொன்னான் அல்லாஹ், சிரமணிய சொன்னான், கண்ணியப்படுத்த சொன்னான். இப்லீஸ் என்ன சொன்னான்? ஒரு நாளும் நான் அதை செய்ய மாட்டேன், உனக்கு வேண்டும் என்றால் நான் சுஜூது செய்கிறேன், உன்னை வணங்குகிறேன், உன்னை மட்டுமே வணங்குகிறேன். நீ சொன்னாலும் இந்த இன்றைக்கு நேற்று வந்த இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருக்கு நான் ஏன் தலைவர் அளிக்கலாம்? நான் நெருப்பால் படைக்கப்பட்டவர், இவர் வெறுமனே மண் கட்டி எங்க முன்னுக்கு களிமண் கொஞ்சத்தை எடுத்து அதை தொலைஞ்சி அதுக்கு ரூபம் சுஜூது செய்ய சொன்னார். பல லட்சம் வருஷமாக ஒன்றை மட்டும் வணங்கினேன், இப்ப எங்க தலை வெறும் மண்ணுக்கு வெறும் மனுஷனுக்கு போகுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் என்று பார்க்கல, அல்லாஹ்வுடைய நபி என்று பார்க்கல, அல்லாஹ்வுடைய கலீஃபா. இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா, என்னுடைய கலீஃபா என்று பார்க்கல, வெறும் மனுஷனாகத்தான் பார்த்தான், வெறும் பஷராகத்தான் பார்த்தான். ஏன் அதபில்ல எது எப்படி போனாலும் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. அல்லாஹ் சொன்னால் செய்வோம், ஒரு நபி சொன்னால் செய்வோம், ஒரு சஹாபி சொன்னால் செய்வோம், ஒரு குத்தமோ ஒரு வழி சொன்னால் அதுல பயிர் இருக்கும், நாம் செய்வோம். தாய் தகப்பன் சொன்னால் செய்வோம். நமக்கு அதவு படைத்து தரக்கூடிய, ரூஹுக்கு திக்ர்களை தரக்கூடிய ஒரு Sheikh வந்து சொன்னால் அதை சிந்திக்காமல் செயல்படக்கூடிய தன்மை அதவொழுக்கம் உள்ளவர்களிடத்திலே காணப்படும். அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, அப்துல் ரஹ்மான் இப்னு காசிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிட்ட இருபது வருஷங்கள் ஹித்மத்து செய்தார்கள், இல்மை படித்தார்கள்.
இருபது வருஷம் இல்ம படிச்ச அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு காசிம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், கதம்துல் இமாம் மாலிக், இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு இருபது வருஷம் சிறிய தலா இருபது வருஷம் ஹிதமத் செய்தேன், இருபது வருஷம் அவர்களுக்கு நான் ஓதினேன். ஃபகான மின்ஹா சனத்தானி ஃபில் இல்ம், அந்த இருபது வருஷத்துல ரெண்டே ரெண்டு வருஷம் தான் நான் இல்ம படிச்சது. இப்ப மாலிக் இமாம் சாமி இமாமுக்கு சொன்ன செய்தி இல்ம உப்ப போல மா ஒழுக்கத்தை போல என்று சொன்னார்களே, அதை இதோட ஜாயின் பண்ணி பாருங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு காசிம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் இருபது வருஷம் மாலிக் இமாமோடே இருந்தேன், இல்ம படித்தேன், அதுல ரெண்டே ரெண்டு வருஷம் தான் இல்முக்கு செலவழித்தேன். ஃபசமானிய அஷரத்த சன ஃபீ தஅல்லுமில் அதப், மற்ற பதினெட்டு வருஷமும் நான் அதவை கற்றுக்கொண்டேன். இல்மு வேற, அதவு வேற. இப்லீசு கிட்ட இருந்தது இல்மு. மலக்குகளுக்கெல்லாம் முதீர் பிரின்சிபல் இப்லீஸ், முதீருல் மலாயிகா, மலக்குகளுக்கெல்லாம் பிரின்சிபல். ஆனால் அதவு கிடையாது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், லஅனத்துல்லாஹி அலைஹி, உனக்கு லஅனத் ஏற்படட்டும். அல்லாஹ்வுக்கும் இப்லீஸுக்கும் எந்த சொந்த துரோகமும் இல்லை. தற்பெருமை இருந்தது, பொறாம வந்தது, அல்லாஹ் சொன்னதை கேட்காமல் இருந்தான். இதே கதி நமக்கு வந்துடக்கூடாது. தற்பெருமை நான் என்ற தன்மை வரவே கூடாது. பணம் சம்பந்தமாக, செல்வம் சம்பந்தமாக, அறிவு சம்பந்தமாக, அழகு சம்பந்தமாக, இன்ஃபுளுன்ஸ் சம்பந்தமாக எதுவாக இருக்கட்டும், நான் என்னை விட அவன் சீரழிந்தவன், என்னை விட தாழ்ந்தவன், என்னை விட குறைந்தவன், யாரை பார்த்தும் நினைக்க கூடாது. இந்த பள்ளிவாசல்ல செருப்பை தூக்கி வைக்கிறாரே ஒருத்தர், எல்லா பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. அப்படி அவர்கிட்ட கொண்டு வந்து பெருமையோட அப்படியே அவர் கலட்டி செருப்பு எடுக்கும் வரையில காலை நீட்டி கொண்டிருக்கிறார், இவர் ட்ரௌசர் போட்டிருக்கிறார். ஏன் அந்த செருப்பை கூட நான் எடுக்க மாட்டேன், ஏன் இந்த செருப்பை கூட நான் தொட மாட்டேன் என்று அல்லாஹ்வுடைய அடியான், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நல்லடியாக நோவினை செய்துட்டு ஒரு ஐம்பது ரூபாவை கையில கொட்டிட்டு போறாரு. அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தன்னுடைய செருப்ப தன்னுடைய அடியான், அவர் என்ற நானாவாக இருந்தார், அவர் என்ற மாமாவாக இருந்தார், அவர் என்ற சாட்சாவாக இருந்தார், என்ற வாப்பாவாக இருந்தார், பள்ளி வாசல்ல செருப்பெடுக்கிறத நாங்க விரும்புவோமா விடுவோமா? அவர் செருப்பெடுக்கட்டும், அதுக்குள்ள தர்ஜா வந்தா கொடுப்பார். ஆனா உங்களை விட அவரை கண்ணியப்படுத்துங்க. பயந்து பயந்து செருப்பை தூக்கி ரெண்டு கையால கொடுங்க. செருப்பை கொடுக்கும் போது அஸ்தக்ஃபிருல்லாஹ் யா அல்லாஹ், இவர் மூத்த மனுஷன், நீ தந்த செல்வம் எனக்கு இருக்குது, எனவே இந்த செல்வத்தை வச்சு இவரை விட நான் சிறந்தவன் என்று நினைக்கல யா அல்லாஹ் என்ற மனப்பக்குவம். வாப்பாட கையில செருப்ப கொடுப்போமா? சாட்சான கையில செருப்ப கொடுப்போமா? செருப்பை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லல சீதேவிகளே. அந்த இது Quran ல தேடினா நேரடியாக கிடைக்காது, ஹதீஸ்ல தேடினா நேரடியாக கிடைக்காது. ஈமான் விசுவாசிகளே, பள்ளிவாசல்ல செருப்படுக்கிறவங்க இருந்தா அவங்களுக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்ய வேண்டி Quran ஹதீஸ்ல நேரடியாக கிடைக்காது. அதபு இருபது வருஷத்துல ரெண்டு வருஷம் இல்ம படிச்சாங்கன்னா பதினெட்டு வருஷம் அதபு. இதை படிச்சுட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க? ஃபயா லைத்தனி ஜஅல்துல் முத்தத குல்ல ஹாதபா. யா அல்லாஹ், மற்ற ரெண்டு வருஷத்தை நான் இல்முக்கு செலவழிச்சத்தை முழு இருபது வருஷத்தை அந்த ஒழுக்கத்தை கற்றுக்கொள்றதுக்கே செலவழிச்சிருந்தா எனக்கு எவ்வளவு நல்லா இருக்கும் ரஹ்மானே என்று சொன்னாங்களாம் அப்துல் ரஹ்மான் இப்னுல் காசிம் ரலியல்லாஹு அன்ஹு. யார் சரி ஒருத்தர் குற்றம் செஞ்சா அதை மன்னிக்கிறது அதபு. பத்து முறை செஞ்சிருக்கிறார்கள், காபத்துள்ளால தொங்குகிறார்கள், காபத்துல்லா புடவையில தொங்குகிறார்கள், ஹஜர்ல கல்லுக்குள்ள தலையை அரை மணி நேரம் போட்டு கொண்டிருக்கிறார். இங்கு இஸ்மாயிலுக்குள்ள ரெண்டு மணி நேரம் உட்காருகிறார். ரவுதத்துல் ஜன்னah வெள்ள காப்பட்டுல மூணு மணி நேரம் இருக்கிறாரு. அசருக்கு போனவர் எஷாவுக்கு வந்தாரு. யாமா சுரக்கத்தா சுவர்க்கத்தா அல்லாஹ் அஸ்அலுக்கல் ஜன்னah அல்லாஹ் அஸ்அலுக்கல் ஜன்னah என்று சுவர்க்கம் சுவர்க்கம் என்று கேட்கிறாரு. தாயில காலில சுவர்க்கம். பத்து வருஷமா உம்மாவோட கோபம், இவருக்கு எங்க சுவர்க்கம்? வாப்பாட முகத்தை சிரித்த முகத்தோட பார்த்து இவர்களே கஷ்டப்பட்டு கடன்பட்டு ஏற்றி பேசி கேட்டு வெயிலுக்கு காஞ்சி மலைக்கு நலஞ்சி வேர்த்து வடிய வடிய இரவு பகலாக சின்ன வயசுல என்ன காப்பாற்றி இப்ப நான் பணக்காரனாக இருக்கிறேன், அக்கௌண்டனாக இருக்கிறேன், என்ஜினியராக இருக்கிறேன், முதலாளியாக இருக்கிறேன், பிசினஸ்மேனாக இருக்கிறேன். எல்லா பாக்கியத்தையும் எனக்கு செஞ்சு தந்தவர் மாஷா அல்லாஹ் என்னுடைய வாப்பா தானே என்று சந்தோஷமாக வாப்பான முகத்தை பார்த்து சிரிச்சா ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஹஜ்ஜும் உம்ராவும் கிடைக்கும். Accepted Hajj and Umrah, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ். நான் ஒரு மாசம் கஷ்டப்பட்டுட்டு கருப்பாகி கொண்டு வாரம் ஒப்புக்கொள்ளப்பட்டா இல்லையான்னு தெரியும். ஆனா நாலு லட்சம் செலவழிச்சுட்டு வேற வந்திருக்கிறார். வாப்பான முகத்தை பார்த்து சிரித்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜும் உம்ராவும். இந்த எத்தனை பேர் வாப்பா இருக்கிறாங்க, எல்லாம் சேர்த்து குறுகிய உலகம், ஸ்மால் வேர்ல்டு என்று சொல்லுவார்கள். அதே போலதான் நேரம். இன்றைக்கு இருபது வயசு, கொஞ்ச நாளையில பார்த்தா இருபத்தஞ்சு வயசு, நாற்பது, அறுபது, எழுபது, நரம்பெல்லாம் சுருங்கி அவர் மௌத்தாகிறார்.
நல்லவர்களாக, மன்னித்தவர்களாக, பொறுமை செய்தவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்தவர்களாக, சிரித்த முகத்தோட யாருக்கும் எல்லா கஷ்டம் வராத ஒரு மனிதனாக நான் வாழ்ந்துக்கு மௌத்தா போனோம். எனவேதான் இன்றைய இந்த குத்துபாவில் அஜபொழுக்கத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு அந்த உணர்வை தந்தான். அஜபு இல்லாமல் எந்த ஈவும் பிரயோஜனம் செய்யாது. அஜபு முக்கியம். எனவே தன்னுடைய ஒப்பினையை பாதுகாக்கிறோம். தன்னுடைய ஸ்டாக், மாணிக்கக்கல் வியாபாரம் பண்றோமா, அவ்வளவு மாணிக்கக்கல் யாரும் காணாத இடத்துல சேஃப்ல வச்சிருக்கிறோம். தங்க நகைகளை சேஃப்ல வச்சிருக்கிறோம். வீட்டு ஒப்புனைகள், கடை ஒப்புனைகள் எல்லாம் சாவிகள் பிள்ளைகளுக்கும் தெரியும், யாருக்கும் தெரியா, சிலருடைய பொஞ்சாதிமாருக்கே தெரியா. ஏன் அவ்வளவு கஷ்டம் அது தேடுறதுக்கு? பணம் போய்விட்டு வந்தால் தேட கஷ்டம். பணம் இல்லாதவருக்கு தான் பணத்திட பெருமதி தெரியும், சொத்து இல்லாதவருக்கு தான் சொத்திட பெருமதி தெரியும், கண் தெரியாதவருக்கு தான் கண்ணிட பெருமதி தெரியும். அல்லாஹ் லேசா கொடுத்துட்டா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவரை நாம் அந்த லேசான சொத்தை அனுபவிச்சுக் கொண்டு கஷ்டப்படுபவரை நாம் நோவிக்க கூடாது. அல்லாஹ் பொறுக்க மாட்டான். அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, பேரன்பு பெருமக்களே, நாம் உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அத ஒழுக்கத்தோடு, பேணுதலோடு, தக்வாவோடு, பொறுமையோடு, இதுதான் மற்றவர்களுக்கு உதவி செய்தவர்களாக நமது நேரத்தை போக்கி, காலத்தையும் போக்கி நல்லடியானாக மௌத்தாக முயற்சி செய்ய வேண்டும். வீட்டு சொத்து செல்வங்கள், ஒப்புமைகள், சொத்தெல்லாம் பாதுகாக்கிறோம். ஆனால் எங்களுடைய சொந்தமான சொத்து ஆம்பளை புள்ளேன் பொம்பளை புள்ளேன் கெட்டு விட்டது. குமரி பெண்களை அங்கும் எங்கும் அனுப்புகிறோம். அண்ணன் தனியாக டிவியில பிடிச்சு அனுப்புகிறோம். எங்க போயிட்டு வாரன்னு தெரியா. ஸ்டடி லீவ் என்று சொல்லி ஆண் பிள்ளைகள் எத்தனையோ ஏழு எட்டு பேர் அங்கும் இங்கேயும் போறாங்க. அதே போல டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் கலத்தாரி ஹோட்டல்ல, ஓபராய் ஹோட்டல்ல, ஹில்டன் ஹோட்டல்ல முதலாவது வருஷத்தை கொண்டாட வேண்டும் என்று அல்லாஹ்வை தொழுகை இந்த சுஜூது செய்த வெற்றியோட, அல்லாஹ் தந்த இந்த ஈமானோட, காபத்துல்லால ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா ஓதின என்ற நாவோட அங்க போய் டான்ஸ் ஆடக்கூடிய காட்சிகளையும் பார்க்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மௌத்து வந்துவிட்டால் என்ன செய்வோம்? அல்லாஹ் யார் யாரையும் பாதுகாக்கணும். இதுவெல்லாம் அல்பமான இன்பம், பொய்யான இன்பம். அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தோஷப்படுத்துவதும் தான் உண்மையான ஈமான். எனவே யா அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக.